இந்த படத்தோட கதாநாயகன் தமன் சார் நிறையா படங்கள் கதாநாயகம் இருக்காரு நிறைய படங்களை பார்க்குறோம் சிலர்லாம் கதாநாயகன் சொல்கிறாங்க அவன் கதாநாயகம் பார்க்க முடியல ஆனால் இவர் ஒரு அந்த ஒரு கதாநாயகனுக்குள்ள தகுதி அந்த அழகு அந்த ஹைட்டு கலரு எல்லாம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு நடிப்பும் நான் நடிப்பை பார்த்தேன் நீங்கள் தான் முத்தத்தை பார்த்திய நான் வந்து அவர் என்ன பார்க்கணும் அதை பார்த்தேன் அவர் வித்யகுமார் விதகுமார் சார் வந்து ஹீரோட அம்மா அழகா இருக்கு அவங்கள ரசிச்சிருக்காரு அவரு நான் என்ன செய்ய அந்தந்த ஏற்ற மாதிரி கண்ணு தேடும்யா கதாநாயகி இருக்கு கண்ணெடுத்த அழகி இருக்குது அதெல்லாம் கண்ணில் போடலை கதனையின் அம்மா சரி ஓகே வயசு கோளாறு கவிங்கட்டு மட்டும் இல்லை எங்கள் தலைவர்கிட்ட இருக்குது அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி கோலார் அப்புறம் நம்ம கவிஞர் ராஜா சாரா ராசா மன்ம ராசா பின்னிட்ட ராசா எல்லோரும் அந்த பெரும்பாலும் இயக்குனர் வந்து சார் வந்து பெண்களோட இடைய இடையில் செக்ஸாக பார்ப்பாங்க இவரை எக்ஸாக பார்த்துருக்காரு எவ்வளோ புதுமையான பார்வை பாருங்கள் செக்ஸாக பார்த்த இடையே வந்து அவர் எக்ஸாக பார்த்துருக்காரு அப்புறம் ஒய் மேலே போகிறார் அது விளக்கம் வேற ஒய் அடி மேலே போதும் இப்படிலாம் ஒரு இங்கிலீஷை கெடுக்கலாம்ட்டு ஓகேங்களா இங்கிலீஷ் வார்த்தையில் அழகாக ஒரு பெண்களை இணைச்சி பார்த்துருக்காரு மிகப்பெரிய அவர் ஆமாம் எல்லாருமே இப்போ கண்ணதாசன் சார் இருக்கட்டும் வைரமுத்து சாராக இருக்கட்டும் நிறைய பாடல்கள் தத்துவ சாங்கத்தான் பாடலாக கொடுத்து அதுக்கு டீம் பண்ணியிருப்பாங்க எல்லாரும் ஏழை இருக்கட்டும் ஏஆர் ரகுமனாக இருக்கட்டும் ஏஆர் ரகுமான் சார்லாம் அந்த கண்ணுக்கு மையாளுக்கெல்லாம் அவர் சாங்கை கொடுத்தாரு அதுக்கு டியூன் போட்டார் அந்த மாதிரி சாங் கண்ணாசன் சார்லாம் நிறைய தத்துவ சாங்கு எம்எஸ்வர கொடுத்து அதுக்கு டியூன் போடுவாங்க ஐட்ட சாங் ஒரு சாங்காக கொடுத்து அதுக்கு கதை மியூச டியூன் போட வச்ச ஒரே சாதனையாளர் ராசா மன்ம ராசா அப்புறம் இங்கே வருஷம் ஒன்றே ஒன்று நான் கற்றுக்கிட்டது நம்ம இயக்குனர் இருந்து நான்லாம் இது எல்லா படத்துக்குமே ஒரு ரெண்டு மணிநேரம் ரெண்டு மணி நேரம் கசி மூச்சு பிடிக்க நடித்து வில்லன் மாதிரி நடித்து ஹீரோ மின் ஹீரோ மாதிரி நடித்து காமெடியன் மாதிரி நடித்து எல்லாம் நடித்து நடித்து வாய்ப்பு வாங்கியிருக்கேன் மனுஷன் ரெண்டே லைன் ஃபஸ்ட் ஹாஃபு வயிறு வலிக்கும் செகண்ட் ஹாஃபு நெஞ்சு வலிக்கும் கதை ஓகே கதை எப்படியாது நாங்கள் ரெண்டு மணி நேரம் கதை சொல்லி கூட ரெண்டு நாள் டைம் கொடுங்கறாங்க அனுப்பி அனுப்பிடுவாங்க அப்புறம் தான் சரி அங்கே ஒரு நொட்டை இங்கே நொட்டை நம்ம சரி அது சரி பண்ணிடுவோம் ஏன்னா வாய்ப்பு வரும் நம்மளுக்கு அது சரி பண்ணிடலாம் இப்படிலாம் நாங்கள் வாய்ப்பு பிடிச்சி வந்திருக்கோம் ஃபர்ஸ்ட் அப்போ வயிறு வலிக்கும் செகண்ட் நெஞ்சு வலிக்கும் முடிஞ்சு அதுக்கு அதுக்கு இதை புரிஞ்சுட்டு வந்து ஓகேட்டுக்கிற பாருங்க இந்த மாதிரி பிடிச்சி எங்களுக்கு கிடைக்கலையா நாங்கள் மூச்சு முட்டி கதை சொல்ல வேண்டியிருக்கு அதனால் இவர் மாதிரி கதை சொல்கிறதுக்கு நாங்களெலாம் ரெடியாகிக்கணும் நான் மட்டும் இல்லை எங்கள் தலை உதயகுமார் சார் நீங்கள் சும்மா ரசித்து அப்படியே அப்படிலாம் பண்ணாதிய அதனால என்ன பாட்டு முத்துமணி மாலை ரசி ரசி எடுத்துப்பார் நீங்கள் ஐயா இருக்க ராசா இருக்கா அது மாதிரி சாங்கன்னு கான் ரீஎன்ட்ரி கரெக்டாக இருக்கும் ஆமாம் அது மாதிரி ரசிச்சு கதையெல்லாம் இப்போ பண்ணக்கூடாது இந்த நம்ம ஐயா மாதிரி ஆனால் கடினமான உழைப்பாளி தெரிஞ்சிருக்கேன் எல்லோரும் பேசும்போது ரொம்ப உழைப்பை பாராட்டியிருக்காங்க கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கு வெற்றி கிடைக்கும் எனக்கும் நம்ம புடியூசர் நடராசன் சருக்குனு ஒற்றுமை அவர் சொந்த ஊர் திருவண்ணாமலை நானும் திருவண்ணாமலை படம் எடுத்திருக்கேன் திருவண்ணாமலைனால பவர் தான் ஜோதி தான் அண்ணாமலரை வேண்டிக்கிட்டா நினச்சது நடக்கும் நானும் அண்ணாமலர் வேண்டிக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் அப்புறம் கதனை ஸ்வேதா டாரதி டாரதி பாரதிக்கு போல் இங்கே டாரதி ஸ்வேதா சுருக்கம் சொல்லிடுவோம் ஸ்வேதா ரெண்டு நாளைக்கு அப்புறம் பிரேமில் பார்க்கும்போது நல்ல கொழு ஒரு ஹீரோயின் அப்போல்லாம் சிம்ரன் திரிஷா இவங்க தான் சினிமா இருப்பாங்க ஒரு பக்கம் ஜோதியா கொழுக்குழுன்னு இருப்பாங்க அதுக்கப்புறம் குஷ்பு அவங்க கொஞ்சம் குழுன்னு இருப்பாங்க வந்த புதுசில் நயன்தாரவும் கொஞ்சம் தான் இருப்பாங்க அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் குறைச்சிட்டாங்க வச்சுங்களேன் இப்போ வைப்போம் வர்ற எல்லா ஹீரோனுமே ரொம்ப ஸ்லிம்மாக பத்து நாள் பட்டி கடந்த மாதிரி இருக்காங்க ஆனால் சுவேதா வந்து இதில் பழைய ஹீரோன் மாதிரி நல்லா ஃபேஸ்லாம் கொஞ்சம் குழு கொழுன்னு ஏன்னா ஒழு மொழுன்னு அப்படிதான் ஒரு சதப்பிடிப்பு இருக்குனுங்க க ஹீரோ கதை பிடிப்பு இருக்கணும் கதாநாயகி சதப்பிடிப்பு இருக்கணுங்க நம்மாளே காஞ்சி போடுறாங்க அங்கே அங்கேயும் ஹீரனு காஞ்சி போனிச்சு வச்சுக்கலாம் என்னங்க ரசிக்கிறது அது அது பாம அது அவரு தான் அதான் சொன்ன அவங்க எண்ணத்துக்கு தான் வார்த்தை வருங்க எங்கள் தலைவர் எல்லாத்தையும் த த எல்லாருக்கும் எல்லாத்துலேயும் அவர் தான் தலைமை அன்னைக்கு ஆமாம் ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க அப்போட உடம்ப குறைச்சிட்டு நினைக்கிறேன் குறைக்காதீங்க உங்களுக்கு வந்து அந்த சதை பிடிப்பானது தான் அழகு இதுக்கு மேலே உடம்பு குறைச்சிடாதீங்க ஏன்னா தமிழ் சார் உங்களுக்கு பாராட்டுகள் கதாநாயகி கன்னடத்து பையங்களே அழகாக பேசினாங்க நான் உண்மையிலேயே மேடையில் இல்லையே ரொம்ப அழகாக பேசுனது அந்த கன்னடத்து கதாநாயகி தான் ஏன்னா அதை தான் நம்ம ரசிப்போம் நமக்கு செந்த மொழியில் பேச கற்றுனா யாங்க ரசிக்க மாட்டாங்கம்லாம் தெரியாத மொழியிலேருந்து தமிழில் பேசும்போது ரசிப்போம் நாங்கள் தமிழர்கள் வந்து எங்களுக்கு மொழி எல்லாம் எதுவுமே இல்லை நாங்கள் கன்னடத்துலேருந்து வந்து தேவியை கன்னட பைங்க பட்டம் கொடுத்து ரசித்து ஆளுக்கு நாங்கள் வேறு எந்த மாநிலத்திலையும் தமிழ் பைங்கிழி தமிழ் ஆலயின்னு வேறு எவனும் ரசிக்க மாட்டோம் நாங்கள் தான் தமிழர்கள் தான் கன்னடத்தில் வந்தாலும் சரி மலையாளத்தில் வந்தாலும் சரி நாங்கள் எங்கள் வீட்டு பொண்ணாக ரசிப்போம் அது மாதிரி உங்களையும் வரவே இருக்கிறோம் இந்த படம் இது பெரிய வாழ்த்துக்கள் சீக்கிரம் மழை வரப்போகுது அடுத்தவர் சொல்லிருந்தோம்